ஏன் என்னை படைத்தாய் இறைவா? இந்த கேள்வி கேட்பது பலவீனத்தின் சின்னம் இல்லை, உன் ஆன்மா விழிக்கத் தொடங்கிய சின்னம். ஏனென்றால் பாபாஜி சொல்வாரா, ஒன்று, குழந்தை அழுவதைப் போல் ஆன்மா கேட்கும் முதல் குரல் இது. ஆன்மா முதன் முதலில் தன் உண்மையை தேடும்போது அது இப்படித்தான் பேசும். இது தளர்ச்சி இல்ல, உன் உணர்வு உயிர்ப்பது. இரண்டு, உன் பிறப்பே ஒரு தெய்வீக கணக்கு. உன்னை உருவாக்கிய தருணத்தில் பிரபஞ்சம் ஒரு பெரிய இடத்தை திறந்தது. அந்த இடம் உன்னை தவிர வேறு எந்த ஆன்மாவாலும் நிரப்ப முடியாதது. அதனால்தான் இறைவன் உன்னை படைத்தார். மூன்று, உன் வாழ்க்கைக்கு ஒரு வேலை இருக்கு. அதை உன்னை தவிர யாராலும் செய்ய முடியாது. அது பெரியதா சிறியதா அது தெரியாது. ஆனால் அது உன் பிரபஞ்ச பொறுப்பு. ஒரு மனிதனின் கண்ணீரை துடைப்பதும், ஒரு உயிரை காப்பாற்றுவதும், ஒரு குடும்பத்தை கெடுமிடத்திலே இருந்து காப்பாற்றுவதும், இவையெல்லாம் பிரபஞ்ச அளவிலான காரியங்கள்தான். நான்கு, துன்பம் வந்ததால் தான் நீ கேட்கிறாய். ஆனால் பாபாஜி சொல்வார், துன்பத்தில்தான் இறைவன் உன்னை உருக்குகிறார். உருக்கப்பட்ட இரும்புதான் வாளாகும், நீ வாளாகிறாய். அதனால் தான் இந்த கேள்வி உன் மனசுல எழுகிறது. ஐந்து, நீ பிறந்த பெரிய காரணம் ஒன்று இருக்கு. ஒரு நாள் உன் வாழ்வில் ஒரே ஒரு நிமிஷம் வரும். அந்த நிமிஷத்திலே நீ இருப்பதால் யாரோ ஒரு உயிர் தப்பும், யாரோ ஒரு வாழ்க்கை செழிக்கும், யாரோ ஒரு குடும்பம் சிதறாமல் காப்பாற்றப்படும். அந்த நிமிஷத்திற்காகத்தான் இறைவன் உன்னை படைத்தார். நான் சிக்ஸ், உன் பிறப்பு தவறல்ல, உன் இருப்பு தெய்வீக கடமை. நீ தோல்வி அடைந்தாலும், நீ விழுந்தாலும், நீ ஊழலான சூழலில் இருந்தாலும், உன் உள்ளே இருக்கும் ஒளி ஒரு நாளும் அணையவில்லை. அந்த ஒளியை கிளப்பவே நீ இந்த பூமிக்கு வந்தாய். ஏழு, இறுதியில் பாபாஜி சொல்வது, நீ எனது பாதையில் நடந்தால் ஒரு நாள் நீ உணர்வாய், உன்னை படைத்தது இறைவன் அல்ல, உன் ஆன்மாதான் தன் பயணத்தை தேர்ந்தெடுத்தது. அதுதான் உண்மை. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.